ஓகே சஞ்சய், உங்களுக்கு அங்க இருந்து பார்க்க இந்த கட்டை தான் தெரியுதா?
அட எனக்கு இந்த கேமே தெரியாது. இது தெரிஞ்சா என்ன, தெரியலனா என்ன? தெரியுது ஏதோ, நீங்க விளையாடுங்க பாக்குறேன்.
இல்ல இல்ல, இது டீம் விளையாட்டு. நானும் இவளும் டீம், நீங்க ரெண்டு பேரும் டீம்.
சரி டீம்னே வச்சுக்கலாம். இப்ப நான் என்ன பண்ணணும்?
ஏ இப்ப ஆயிஷா ஸ்டார்ட் பண்றானா, அடுத்து அருண் விளையாடுவாங்க, அடுத்து நான் விளையாடுவேன், அதுக்கப்புறம் நீ விளையாடுவ.
என்ன தெரியாது நீங்க விளையாட்டு?
ஐயோ மாட்டிக்கிட்டேனே. இல்ல எனக்கு பேசிக்ஸ்லாம் தெரியும், பட் அந்த காய் நகர்த்துறது அந்த மாதிரிலாம் எனக்கு வராது. ம், ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம் பூமாரிக்கு. சரி ஓகே ஓகே ஸ்டார்ட் பண்ணுங்க. யார் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றா?
ஐஷா நீயே போடு.
ஆ ஓகே நான் போடுறேன். ஏய் தாயம் தாயம் தாயம்.
தாயம்னா என்ன பண்ணணும்?
எங்களோட ஃபர்ஸ்ட் காயை நாங்க எங்க மலையில வைப்போம்.
நாங்களும் தாயம் போட்டு காட்டுறோம். ஆ போட்டு காட்டுறோம்.
குடுங்க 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 குடுங்க.
விடுங்க சஞ்சய், நீங்க போட்டுருங்க. எனக்கு இந்த கேமே தெரியல, நான் எப்படி போடுவேன்? அதெல்லாம் போட்டுடலாம் சஞ்சய்.
ஃபோர் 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 ஃபோர். இந்த சஞ்சய், நீ தாயம் போட்டா மட்டும் தான் உள்ள வர முடியும்.
போட ட்ரை பண்றேன். அஞ்சு அஞ்சு மறுபடியும் போடுங்க சஞ்சய். ஏய் தாயம் தாயம் மறுபடியும் போடுங்க சஞ்சய். எத்தனை தடவை? தாயத்துக்கு நாலுக்கு.
போடு ஆயிஷா, பன்னெண்டு நாலு.
என்ன பூமாரி விளையாட்டு தெரியாது தெரியாதுன்ட்டு இப்படி சொல்ற?
டேய் கம்மன்றா. போடு ஆயிஷா. போடு பன்னெண்டு. சூப்பர் ஆயிஷா. இன்னும் நாலு போட்டுரு ஆயிஷா. அஞ்சு, வெரி குட். இன்னும் நாலு போட்டுரு ஆயிஷா. ஏய் நாலு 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 நாலு.
போச்சு சஞ்சய், அவங்க நம்மள வெட்டிட்டாங்க. ஐயோ அருவாள் இல்லாம எப்படி வெட்டினாங்க? அட போங்க சஞ்சய்.
இந்தாங்க பன்னெண்டுக்கு நாலுக்கு எடுத்துட்டு கிளம்புங்க.
வாங்க ப்ரோ கிளம்பலாம். ஐயோ சஞ்சய் இருங்க.
இந்தா இந்தா விளையாடு. ஆயிஷா அஞ்சுக்கு வைக்கல. அட ஆமா மறந்துட்டேன். சுபி, என்ன மேம்? ஆக்சுவலா நான் காலையில சொல்லணும்னு நினைச்சேன். இந்த ட்ரெஸ் செம்மையா இருக்கே. இந்த ட்ரெஸ்ஸா மேம்? ஆமா செம்மையா இருக்கு. Thank you ma'am. நான் எப்படி இருக்கேன்னு சொல்லவே இல்லை மேம். ஐ மீன் இந்த ட்ரெஸ் நான் எப்படி இருக்கேன்னு சொல்லவே இல்லை. இதெல்லாம் கேட்டு வாங்கக்கூடாது, தானா சொல்லணும். ம் நல்லா இருக்கீங்க மேம். Thank you. Ah ma'am என்னாச்சு? டென் டேஸாக நீங்கள் வரவே இல்லையே. இல்லை சுபி, ரொம்ப முடியல, ஒரு மாதிரி ஃபீவரு, தலை சுத்தல், வாமிட்டிங். ஸோ அதான். Okay ma'am okay. ஏன் சுபி ரொம்ப மிஸ் பண்ணீங்களோ? ஆ ஆமாம் மேம், மிஸ் பண்ணோம் ரொம்ப. ஒன்னெல்லாம் யாரை மிஸ் பண்ணுவா? சும்மா எப்போ பார்த்தாலும் இது தூக்கி ஏன் இங்கே வச்சீங்க, அதை தூக்கி அங்கே வச்சீங்கன்னு கத்திக்கிட்டே இருப்பேன். ஒரு செகண்ட் கூட ஒன்று மிஸ் பண்ணல.
ஜாலியா இருந்தேன். சரி மேம், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் வீட்டுக்கு. இருங்க, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அக்கா எப்படி இருக்காங்க? ஆ, நல்லா தான் மேம் இருக்காங்க. சரி, நானும் அப்படியே வரேன். வீட்டுக்கும் போயிட்டு பூமாரியும் பார்த்துட்டு அப்புறமா நான் என்னை அப்படியே ட்ராப் பண்ணிடுறீங்களா வீட்டுல? மேம், பூமாரி ஊர்ல இல்ல, கேரளா போயிருக்கா. கேரளாவா? சரி ஓகே, என்ன டிராப் பண்ணிடுங்க வீட்டுல. அப்படியே உங்க வீட்டுக்கும் போயிட்டு ஆன்ட்டியும் பார்த்துட்டு போலாம்னு நினைச்சேன். சரி மேம், வாங்க, கூட்டிட்டு போறேன். இவங்க வேற புதுசா வாங்குறாங்க. சீக்கிரம் போடுங்க, எங்களுக்கு இன்னும் ஒரு காயின் தான், நாங்க எப்படியாவது பதினஞ்சு ஜெயிக்கணும்.
இருங்க இருங்க, நாங்க தான் ஜெயிப்போம்.
பார்க்கலாம் பார்க்கலாம், போடுங்க.
பாருங்க பாருங்க, டேய் தாயம் வந்துடுறா.
ப்ரேயர் பண்ணதெல்லாம் போதும், கொஞ்சம் போடுறீங்களா?
போடுறேன்ப்பா, இருங்க. தாயம் தாயம்.
ஐயோ, நாலு வரக்கூடாது, நாலு வரக்கூடாது, நாலு வரக்கூடாது, நாலு வரக்கூடாது, நாலு வரக்கூடாது, நாலு வரக்கூடாது.
சஞ்சய் நாலு வரணும்னு வேண்டிக்கோங்க. ஓகே, நாலு வரணும். அட போங்க சஞ்சய், நாலு வந்துரு, எப்படியாவது நாலு வந்துரு.
ரெண்டு.
போடுங்க தாங்க. ப்ரோ ரெண்டு காலு வைங்க.
அப்படியே முருகா, எப்படியாவது மூணு வந்துரு.
மூணு வரக்கூடாது, மூணு வரக்கூடாது. சஞ்சய் இதுக்காவது வேண்டுங்க. ஆ மூணு வரணும், மூணு வரணும். ஐயோ சஞ்சய், மூணு வரக்கூடாதுன்னு வேண்டுங்க சஞ்சய்.
அப்படிதான் சஞ்சய், மூணு வரணும்னு வேண்டுங்க.
ஐயோ அப்படியா? மூணு வரக்கூடாது, மூணு வரக்கூடாது.
பூமாரி மூணு போட்டு பூமாரி.
அட போங்கப்பா. சஞ்சய் உங்களை நான் வேண்ட சொன்னேன், அதான் வேண்டனே பாத்தீங்களே. போங்க சஞ்சய்.
சூப்பர் பூமாரி, சூப்பர் பூமாரி.
என்னம்மா பண்றீங்க எல்லாரும்?
தாத்தா, எல்லாரும் டான்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ டான்ஸா?
பின்ன என்ன தாத்தா, பார்த்தா எப்படி தெரியுது? விளையாண்டுட்டு இருக்கோம் தாத்தா எல்லாரும்.
குமாரி நீயுமா?
தாத்தா தாத்தா, நாங்க தான் ஜெயிச்சோம், நானும் ஐஷாவும்.
Very good. ஆமா அருண், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? விளையாண்டுட்டு இருக்க தாத்தா. நீயா?
ஏன் தாத்தா, அவரை பார்த்தா மனுஷனா தெரியலையா?
இல்லம்மா, இவன் இப்பெல்லாம் விளையாடவே மாட்டான், அதான் கேட்டேன். அட ஏன் தாத்தா நீங்க வேற, இன்னும் ஒரு ரெண்டு போட்டம் தான் நாங்க ஜெயிச்சிருப்போம் தாத்தா. விட்டுடா, கேர்ள்ஸ் கிட்ட தோக்குறவன் உலகத்துல யாருக்கிட்டையும் தோக்க மாட்டான்.
தாத்தா டயலாக்க மாத்தி சொல்றீங்க. விசுவாசத்துல வரும். பொண்டாட்டி கிட்ட இறங்கி போறவன் யார்கிட்டயும் தோத்ததா சரித்திரமே இல்லன்ட்டு. தாத்தா இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருக்காதீங்க, உங்களுக்கு நோஸ்கட் மேல நோஸ்கட்டா வருது.
எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பேர பிள்ளை எல்லாத்தையும் ஒன்னா பாக்குறேன்.